அனைவருக்கும் வணக்கம். திமுகவோட மாவட்ட செயலாளருக்கு அந்த தொகுதி எம்எல்ஏவை விட பவர் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. மற்ற கட்சியில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பட் டிஎம்கேவில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். நாம தான் வந்து அந்த எம்எல்ஏவை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருப்போம். பட் அவருடைய பேர் அந்த தொகுதி மக்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்குமா, இல்லை திமுகவோட மாவட்ட செயலாளர் பேர் அதிகமாக தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியை வேணாலும் நீங்கள் குறிப்பிட்டு கேட்டு பாருங்க, உங்களுக்கே உண்மை என்னன்னு புரிஞ்சிடும். ஒரு கட்ட பஞ்சாயத்தாக இருக்கட்டும், இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா யார் வந்து நிற்பாங்க, அங்கே வந்து யார் பேரை வச்சு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நடக்கும் அப்படின்னா மாவட்ட செயலாளரோட பேர் நடக்கும். ஸோ அது திமுகக்குள்ளேயே ஊறி போன ஒரு விஷயம். அது உண்மையாலுமே என்ன அப்படின்னு தெரியாது, அது திமுகவுக்கு மட்டும்தான் தெரியும். பட் நம்ம யோசிச்சு பார்க்குறப்போ சில விஷயங்கள் புரியும்ல. என்ன அப்படின்னா, சில இடத்த வந்து நம்பர்ஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து மதிப்பு அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல வந்து சில இது வந்து நம்பர்ஸ் கம்மியாக இருந்தால் அதுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ இங்கே வந்து நம்பர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கோ அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எம்எல்ஏ அப்படிங்கிறது மொத்தம் 234 சீட்டு இருக்கு. ஸோ அது வந்து 5 வருஷத்துக்கு ஒரு நடக்கும், மாறும், என்ன வேணாலும் செய்யலாம். பட் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது மொத்தம் திமுகவில் ஒரு 70-80 மாவட்ட செயலாளர்கள் தான் இருக்காங்க. ஒரு மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து பிரித்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு பிரித்து மொத்தமாக ஒரு 70லேருந்து 80 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. ஸோ எம்எல்ஏவை விட இவங்களுடைய நம்பர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால இவங்க எம்எல்ஏக்கள் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுவாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது திமுகவுக்கு இப்படியே உருவாகி இருக்கு. மாவட்ட செயலாளர்களுக்கு பவர் அப்படிங்கிறது அதிகம். இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவை விட ஒரு மாவட்ட செயலாளருக்கு பவர் அதிகமாக இருக்கிறது விட்டுருவோம், அது ஏதோ ஒரு கொடுமை அப்படின்னு நினைச்சு விட்டுருவோம். நாம தான் ஒரு எம்எல்ஏவை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நம்ம வந்து அவரை நம்ம செலக்ட் பண்றோம். பட் அவரை விட கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து அதிகாரம் அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த எம்எல்ஏவால் செயல்பட முடியாம போகும், அது நடக்கும், அது காலங்காலமாக நடந்து போன விஷயம். அதை கூட மன்னிச்சு விட்டுரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது கட்சிக்குள்ள ஏதோ அவங்க பண்றாங்க, எம்எல்ஏ அதிகமாக சம்பாதிக்கிறாரா இல்லை மாவட்ட செயலாளர் அதிகமாக சம்பாதிக்கிறாரா அப்படின்னு ஒரு போட்டியில ஏதோ நடக்குது அப்படின்னு விட்டுருவோம். அது இது வரைக்கும் நடந்துட்டு இருந்த விஷயம். பட் இப்போ என்ன அப்படின்னா, அவங்க அவங்களுக்குள்ள இருந்த பஞ்சாயத்தெல்லாம் தாண்டி இப்போ மாவட்ட ஆட்சியர், அங்க இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள், அவங்கள விடலாம் நாங்க பவர் அதிகம். ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் தானே, ஒரு மாவட்டத்தை முழுசா கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய நபர் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தான். ஸோ அவரே நாங்க சொல்றது தான் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நின்றுருக்கு.
கலெக்டர் நான் சொல்றதா கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான்.
ஒரு ஆடியோ அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. யாரு இந்த ஆடியோவில் பேசியிருக்கா அப்படின்னா, தர்மபுரி கிழக்கு மாவட்டத்தோட பொறுப்பாளர் dharmaselvan அப்படிங்கிற நபர் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஏதோ அவங்க கட்சி ஒரு மீட்டிங் ஒன்று நடத்திருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் மற்ற நிர்வாகிகள்லாம் வெளில அனுப்பிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, இவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அப்போ சொல்கிறாரு, கலெக்டர் இருக்கார்ல அவரு நான் சொல்கிறது தான் கேட்கணும், எஸ்பி இருக்கார்ல அவரும் நான் சொல்கிறது தான் கேட்பாரு. ஸோ நீங்கள் இஷ்டத்துக்கு அது செய்யணும், அவங்களை இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், இவங்களுக்கு இங்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுக்கணும், இதை மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே நீங்கள் தன்னிச்சையாக செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நான் தான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த ஆடியோவில் பேசிட்டு இருக்காரு. இதோட மட்டும் அவர் நிறுத்தல. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னா கூட அந்த லெட்டர் வந்து என்கிட்டே இருந்து தான் போகணும். அப்படி ஏதாவது ஒரு அதிகாரி வந்து சொல்றதை கேட்கல, நான் சொல்றது கலெக்டர் வரைக்கும் இவர் பேசியிருக்காரு, மாவட்ட ஆட்சியர்னு சொல்லியே பேசியிருக்காரு. ஒரு மாவட்ட ஆட்சியர் தான் ஒரு மாவட்டத்தோட முழு கண்ட்ரோலை வச்சிருக்கக்கூடிய நபர். ஸோ அவரே இவர் சொல்றது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் பேசியிருக்காரு. அப்படி யாராவது கேட்கல அப்படின்னா தலைமை வந்து என்கிட்ட சொல்லியிருக்கு, யாராவது நீங்கள் சொல்றதை கேட்கல அப்படின்னா எனக்கு வந்து லெட்டர் பேடில் உங்களுடைய லெட்டர் பேடில் வந்து நீங்கள் எழுதி இவங்க இதை மாதிரி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத தலைமைக்கு அனுப்புங்க, ஸோ தலைமை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இனிமே இந்த மாவட்டமே என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தர்மபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் dharmaselvan பேசியிருக்காரு. ஸோ இந்த ஆடியோவை பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாவட்டம் அப்படிங்கிறது யார் கண்ட்ரோலில் இருக்குது? இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்னு படித்து வந்து அதிகாரிகளாக வந்து உட்காந்துருக்காங்கல்ல, ஸோ அவங்களுடைய கண்ட்ரோலில் அந்த மாவட்டம் இருக்கா, இல்லை கட்சி பொறுப்பில் காலங்காலமாக கட்சியில இருந்து எதேதோ செஞ்சு அடிதடி செஞ்சு கொலை செஞ்சு கட்சி பொறுப்பில் வந்து ஒரு பெரிய இடத்துல உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க பொறுப்பில் ஒரு மாவட்டம் நிர்வாகம் இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு முன்னாடி ஏதோ இருந்ததுங்க, எம்எல்ஏவை கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க, இல்லை அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் கையில் போட்டு வச்சிருந்தாங்க. இப்படி இருந்த வரைக்கும் நம்ம ஏதோ பேசிட்டு இருக்காங்க, ஏதோ நடக்குது, சரி 5 வருஷம் தானே இருக்க போறாங்க, அடுத்த 5 வருஷம் யாராவது மாறிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். பட் ஒரு மாவட்ட கலெக்டரை, ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட பொறுப்பாளர் நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், நான் சொல்றது தான் ஒரு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது என்ன மனநிலை? அந்த மாவட்ட செயலாளருக்கு என்ன இவ்வளவு பவர் அப்படின்னு கேட்கிறப்பவே மனசு வந்து பதபதைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு மாவட்ட அப்பனா இப்போ வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டோட தலைமை பொறுப்பு வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட கிடையாது, இந்த தொகுதியோட இந்த மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர் திமுகவோட மாவட்ட செயலாளர் கிட்ட தான் இருக்கு அப்படின்னா அவருக்கு கீழே தான் நம்ம இந்த மாவட்டத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கோமா? அவர் வந்து ஒரு கட்சி நபர் கிடையாதா? அவர் வந்து ஒரு அதிகாரியா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வருது. இந்த dharmaselvan இருக்கார்ல, ஸோ இவரு எப்போ ஆக்சுவலாக ரீசெண்டாக இந்த மாவட்ட பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க அப்படின்னா இப்போதான் பிப்ரவரி 22ஆம் தேதி தான் திமுக தரப்புலேருந்து துரைமுருகன் வந்து இவரை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்பில் இருந்த சுப்பிரமணியத்தை வெளியில எடுத்துட்டு நாங்கள் தர்மசெல்வனை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்டை விடுறாங்க. ஸோ பிப்ரவரி 23ஆம் தேதி இந்த dharmaselvan போயிட்டு MK Stalin அவர்களை மீட் பண்ணி நன்றி தெரிவிக்கிறாரு. என்ன அப்படின்னா, இதை மாதிரி என்னை வந்து இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஏன் அவரை மாற்றிட்டு இவரை கொண்டு வராங்க அப்படின்னா, இவர் வந்து உதயநிதிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர் நெருக்கம். ஸோ அந்த அடிப்படையில் உதயநிதிக்கிட்டேருந்து ஒரு இது ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது போய் இப்போ இந்த தர்மச்செல்வனை வந்து மாவட்ட பொறுப்பாளராக கொண்டு வந்திருக்காங்க. இதை தாண்டி திமுகவுக்குள்ள அந்த ஸ்ட்ரக்சரில் சில விஷயங்கள் கொண்டு வருவாங்கல்ல, அதை மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. அதாவது இன்னும் அவங்க கட்சிக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டம் கிடையாது, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்டங்களை இன்னும் பிரித்து இன்னும் நிறைய வந்து மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்களை உருவாக்குறதுக்கான அந்த வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இது போக மாவட்ட செயலாளராக மாவட்ட தலைவராக ரொம்ப நாளாக இருந்துட்டு இருப்பாங்கல்ல, காலங்காலமாக இருந்துகிட்டே இருப்பாங்க. 40 வருஷமா 50 வருஷமா கூட சில பேர் வந்து மாவட்ட செயலாளராகவே இருப்பாங்க, அமைச்சராகவும் இருப்பாங்க, மாவட்ட செயலாளராகவும் இருப்பாங்க, மாவட்ட தலைவராகவும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க அவங்களெல்லாம் தூக்கிட்டு யார் வந்து நிறைய செயல்படலையோ, நான் நிறைய அந்த தொகுதியில் ஏதாவது வீக்காக இருக்குது அப்படின்னா அவங்களெல்லாம் தூக்கிட்டு புதுசாக வந்து நாங்கள் நியமனம் பண்ண போகிறோம் அப்படின்னு கீழே வந்து ஸ்ட்ரக்சரலாக சில மாற்றங்களை வந்து டிஎம்கே செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து உதயநிதியோட ரெஃபரன்ஸோட தான் இந்த தர்மச்செல்வன் வந்து இப்போ 2025 பிப்ரவரி 22ஆம் தேதி மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்படுறாரு. நியமிக்கப்பட்டு இன்னும் முழுசாக ஒரு 8 நாள் கூட நடக்கலை. 8 நாளுக்குள்ள இதை மாதிரி ஒரு உத்தரவு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் இனிமே நான் சொல்கிறது தான் கேட்கணும், தலைமை எனக்கு சொல்லிடுச்சு, எந்த அதிகாரி எது செய்யலைனாலும் உடனே நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், கலெக்டராக இருந்தாலும் சரி எஸ்பியாக இருந்தாலும் சரி அப்படின்னு ஒரு மாவட்ட பொறுப்பாளர் சொல்கிறார் அப்படின்னா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அந்த ஆடியோவை கேட்டதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்லாமல் என்னால் இருக்க முடியல. அந்த ஆடியோவை நான் எடுத்து ப்ளே பண்ணி காமிக்கலாம், பட் அது காப்பிரைட் இஷ்யூ. இப்போ இல்லைனாலும் யாரோ ஒருத்தவங்க பிளான் பண்ணி காப்பிரைட் இஷ்யூ அப்படிங்கிறத அடிப்பாங்க, பிரச்சனை வரும். ஸோ நான் அந்த ஆடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஒரு மாவட்ட பொறுப்பாளர் வந்து ஒரு கலெக்டரை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இருக்கார் அப்படின்னா நாம் எதை மாதிரியான சூழலை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.